நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கோவை கொங்கு மண்டல விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பில் கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது அவர்கள் கூறியதாவது: கோவை சக்தி பசுமை வழிச்சாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் இந்த திட்டத்தால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். விவசாய நிலங்கள் எடுக்கப்பட்டால் எழுபது சதவீத விவசாயிகள் பாதிக்கப்படுவர் என்றும் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படும் என்றனர். விவசாய நிலத்தை எடுக்காமல் அறிவியல் முன்னேற்றத்தை பயன்படுத்தி மாற்று வழிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். மாவட்ட திட்டக்குழு, சாலை பாதுகாப்பு குழுவில் விவசாயிகள் யாரும் இல்லை என்பது வருத்தம் அளிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்து விவசாய சங்க பிரதிநிதிகளை குழுவில் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நகரத்தில் பொது போக்குவரத்து, மெட்ரோ பாலங்கள் இருப்பது போல் கிராமத்திற்கும் விரிவுபடுத்த கடைபிடிக்க வேண்டும் என்றனர். கர்நாடக உள்ளிட்ட மாநிலங்களில் விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டு திட்டங்களை செயல்படுத்துவது போலவே தமிழகத்திலும் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பசுமை வழிச்சாலைக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் விவசாய நிலத்தை அளவீடு செய்ததாகவும் விவசாயம் அழியும் பட்சத்தில் அந்த சாலை தேவையில்லை என அப்போதைய அரசாங்கம் நிறுத்தி வைத்தனர். இப்போது தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி நான்கு வருடமாக விவசாயிக்கு தொந்தரவு செய்து வருகின்றனர். இருக்கக்கூடிய பழைய சாலையையே விரிவுபடுத்துவதற்கு போதுமான இடம் உள்ளதாகவும் இது பசுமை வழிச்சாலை அல்ல, பசுமை அழிப்பு சாலை என சாடினர். தொழில் அதிபர்கள் வாங்கி போட்டுள்ள பண்ணை வீடுகளுக்கு விரைவாக சென்று வர வேண்டும் என திட்டமிடுகின்றனர் என்றும் சுங்கசாவடி அமைத்து மக்கள் பணத்தை சுரண்டுவதற்கு இந்த தேவையில்லாத திட்டம் என்றும் சாடினர். இந்த பசுமை வழிச்சாலை திட்டம் நிறைவேற்றப்பட்டால் விவசாயிகள் பல உயிர்களை மாய்த்துக் கொள்வோம் என தெரிவித்தனர்.
அனைவருக்கும் ஒரு வணக்கம். முதல் தீர்மானமாக ஏற்கனவே நான் அறிவித்தது போல ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த ஏழு விவசாய சங்கங்கள் இணைந்து ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் முதல் தீர்மானமாக கொங்கு மண்டலத்தில் பசுமை வழிச்சாலை திட்டங்களுக்கு எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். இது என்னன்னா, மீண்டும் ஒரு முறை நான் ஏற்கனவே சொன்னது போல் பசுமை வழிச்சாலையை தா தாண்டி, அதாவது ஏற்கனவே கோவை மாவட்டம் ஓரளவு நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டங்களில் நமக்கு இன்னும் தேவையான அளவுக்கு விரிவாக்கம், மேம்படுத்துதல் போன்ற வழிகளைத்தான் பின்பற்ற வேண்டுமே ஒழிய பசுமை வெளி என்ற பெயரில் விவசாய நிலங்களை அழிக்கப்படுவதும் சுற்றுப்புறத்துக்கு சூழலுக்கு கேடு விளைவிக்கிறதும் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இது மிகப்பெரிய அளவில் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு ரோடு எடுத்துக்கிட்டாலும் எந்த வழியை எடுத்துக்கிட்டாலும் எல்லாத்துக்குமான மாற்று வழிகள் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி பசுமை வழி வேண்டும் அப்படின்றதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதுதான் எங்களுடைய முதல் தீர்மானம்.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். இந்த கோவை மாவட்டத்தில் மாவட்ட திட்டக்குழு, சாலை பாதுகாப்பு குழு போன்ற குழுக்கள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மாவட்ட திட்டக்குழுவிலும் சரி, சாலை பாதுகாப்பு குழுவிலும் சரி, அங்கு விவசாய சங்க பிரதிநிதிகளோ விவசாயிகளோ இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அங்கு ஆலோசிக்கப்படுகிற திட்டங்கள் எல்லாம் விவசாய நிலங்களை பறிக்கிற திட்டமாக இருக்கிறது என்பதுதான் உண்மையாகவும் இருக்கிறது. நகரங்களுக்குள் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை கணக்கில் கொண்டு கிராம பகுதிகளுக்குள்ளே இவர்கள் சாலை விரிவாக்கம், புதிய சாலைகள் திட்டம், பசுமை வழிச்சாலைகள் திட்டம் என்ற திட்டத்தை முன்மொழிகிறார்கள். நகரத்துக்குள்ளே ஏற்படுகிற போக்குவரத்து சிக்கல்களுக்காக பொது போக்குவரத்துகளை விரிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக மெட்ரோ ட்ரெயின், இருபத்தி நான்கு மணி நேரம் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பேருந்து வசதிகள், உயர்மட்ட மேம்பாலங்கள் தான் தீர்வாக இருக்கிறது. அப்போ நகரங்களுக்குள் இது போன்ற திட்டங்களை அவங்க தொடர்ச்சியை அதிகப்படுத்தணும். அதை கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தலாம். அதை விடுத்துவிட்டு இந்த திட்டக்குழுக்கள் எல்லாம் விவசாய நிலங்களை பறிப்பதற்காகவே திட்டங்களை தீட்டுகிறார்கள். உதாரணத்திற்கு கோவை பொள்ளாச்சிக்கு ஏற்கனவே நான்கு வழிச்சாலை இருக்கிறது. வாகன நெரிசல் ஏற்படுது அப்படின்னா பொது போக்குவரத்தை திட்டமிட வேண்டும். இப்போ கோவை பல்லடத்துக்கு மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. அப்போ இங்கே பொது போக்குவரத்துன்னே ஒன்று இல்லை. அப்போ மக்கள் வாகனங்களை பயன்படுத்துகின்ற சூழல் நிலவுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதற்காக உடனே ஒரு இன்னொரு புதிதாக கோவையிலிருந்து கரூர் வரைக்கும் ஒரு நான்கு வழிச்சாலை திட்டம் வேணும், அதுக்கு ஒரு பசுமை வழிச்சாலை திட்டம் வேணும் என்று திட்டம் தீட்டுவது என்பது விவசாய நிலப்பரப்பை குறைக்கும். அது உணவு உற்பத்திக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஆபத்தை ஏற்படும் போது ஏற்கனவே இந்தியா உணவு தேவைகளுக்காக வெளிநாடுகளை சார்ந்தே இருக்கிறது. எழுபத்தி ரெண்டு சதவீத எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி, ஐம்பத்தி ரெண்டு சதவீத பருப்பு வகைகள் இறக்குமதி, இது போன்ற பல்வேறு இறக்குமதிகளை சார்ந்து இந்தியா இருக்கக்கூடிய சூழ்நிலை நிலை வருவதால் இது போன்ற மாவட்ட திட்டக்குழு, சாலை பாதுகாப்பு குழுவில் எல்லாம் விவசாயிகளை இடம்பெறுவதற்கான கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். விவசாயிகளை நியமிப்பதற்கு மாவட்ட ஆட்சியருக்கு எவ்வித தடையும் கிடையாது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இது குறித்து உடனடியாக கவனத்தில் கொண்டு விவசாய சங்க பிரதிநிதிகளையும் அந்த குழுவில் சேர்க்க வேண்டுமாய் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முதல் பொதுமக்கள்.
ஆக இதுக்காக இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்காக பொதுமக்கள், விவசாயிகள், நீராதார பாதுகாப்பு இயக்கங்கள் அனைவரையும் உள்ளடக்கி தொடர்ச்சியாக கையெழுத்து இயக்கங்கள், கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்ட வடிவங்களையும் நாங்கள் கூட்டமைப்பின் சார்பாக தொடர்ச்சியாக திட்டமிட்டு நடத்த இருக்கிறோம். அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காக, மக்கள் வரி பணத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் சரியான திட்டங்களாக, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்களாக, பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய திட்டங்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் இயக்கங்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் நடத்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.